உயர்ந்த நினைவு தொழுகையா இருக்கும்போது அதை மறந்துதுக்கப்புறம் அதை விட்டதுக்கு அப்புறம் அல்லா என் கூடலாம் எனக்கு உதவி செய்யலாம் எனக்கு கஷ்டமாக இருக்கியா அல்லா சிரமமா இருக்கியா அல்லா இருளா இருக்கியா அல்லான்னு சொல்லி கோடி முறை அல்லா அழைத்தாலும் எல்லாட்டருந்து பதில் வராது இப்போ ஒரு மனிதனுக்கு அல்லா கொடுக்கக்கூடிய தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை அவனுடைய அன்புல அவன் அவனுக்கு அவன் அவனை விட்டு அல்லா தூரமாகிறது அப்படி செய்யணுமா அல்லா அவங்களை விட்டு தூரமாகணுமா ஒரே ஒரு செயலை செஞ்சிருங்க அல்லா அவங்களை விட்டு தூரமாகிடுவான் தொழுகை விட்டுருங்க எல்லா உள்ளத்தோடு பயப்படக்கூடியவங்களுக்கு தொழுகை மிக முக்கியமான அடிப்படையான ஒரு ஆயுதம் அவங்களுக்கு அதை எடுத்துக்கொள்வாங்க சோதனை வரும்போது எல்லா போய் நின்றுவாங்க அல்லாவ கரெக்டான முறையில் அஞ்சு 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 நேரம் தொழுகையில் கவனம் செலுத்தி அதில் தன்னை ஈடுபட்டு எப்படியாவது அந்த சோதனையிலேருந்து வெளியே வரதுக்குள்ள வழிகளை தேடிக்கொள்வாங்க அல்லாவை மறுக்கக்கூடியவங்க தான் அல்லது அல்லாவை மறக்கக்கூடியவங்க தான் பாவங்கள்ல போய் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்கள்ல சோகங்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ வழி தேடி அதையும் தங்களுடைய வாழ்வில் இருளுக்கு உள்ளாக்கிக் கொள்வாங்க